அன்பான மக்களே, அடி சக்க TRP மகாநதி வந்து பொதுவாகவே வந்து நம்ம பார்க்குறது, நம்ம விரும்பி பார்க்குற சீரியல் அப்படிங்கிறத வச்சு பார்த்தோம் அப்படின்னா மகாநதி TRP நம்ம வந்து வியாழக்கிழமை வந்துச்சு அப்படின்னால அதை கண்டிப்பாக நம்ம உத்து பார்ப்போம், சரிங்களா? அதில் வந்து பார்க்கும்போது அர்பனரில் வந்து சிக்ஸ் பாயிண்ட் வாங்கியிருக்காங்க, அர்பனர் ரூரலில் சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ வாங்கியிருக்காங்க. செம்ம சூப்பரில், ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. மகாநதி வந்து எப்போயுமே வந்து கீழே விழுந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து சீக்கிரமாகவே எந்திரிச்சு வந்துடுவாங்க அப்படிங்கிறதுல நமக்கு எப்போயுமே தெரிஞ்ச விஷயந்தான். TRP வந்து கொஞ்சம் வாரமாகவே வந்து மகாநதிக்கு வந்து டல்லாகிட்டே இருந்தது. என்னடா அப்படி டல்லாகிட்டே இருக்குது அப்படின்னு யோசித்து பார்க்கும்போது ஆனால் சூப்பராக வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. சிக்ஸு சிக்ஸுக்கு மேலே ரெண்டுலேயுமே அர்பன்லையும் சரி அர்பன் ரூரல்லையும் சரி சிக்ஸுக்கு மேலே வாங்கியிருக்காங்க. அதுவே எனக்கு வந்து பயங்கர ஹாப்பியாக இருக்குங்க. நிஜமாவே நம்மளோட மகாநதி இந்த அளவுக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்னா அவ்வளோ பயங்கர ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா இனிமேலும் பயங்கர ட்ராக்லாம் வேறு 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 மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க இல்லையா? அதனால் வந்து இன்னும் பயங்கரமாக அடுத்த வாரத்துல எல்லாம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். பயங்கர ஹாப்பிங்க நான். அர்பனில் சரி அர்பன் ரூரல்லையும் சரி சிக்ஸுக்கு மேலே வந்திருக்காங்க நம்மளோட மகாநதி. இனிமேல் பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறது நான் பயங்கர ஹாப்பியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன். எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சூப்பராக சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? மகாநதி டீமுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.